Jayalalitha மரணம் குறித்து விசாரிக்க விசாரணை கமிஷன் அமைக்கப்படும். முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் அதிரடி அறிவிப்பு. சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள தனது வீட்டில் வைத்து முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், சட்டமன்றம் கூடும்போது தனக்கு எத்தனை எம்எல்ஏக்கள் ஆதரவு என்பது தெரிய வரும் என்றும், பாரதிய ஜனதா தன்னை இயக்குவதாக கூறுவது வடிகட்டிய பொய் என்ற பன்னீர்செல்வம், ஜெயலலிதா மரணம் குறித்து விசாரிக்க பணியில் உள்ள நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்கப்படும் என்றார்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் எனக்கு ஆதரவு தரப்போகிறார் என்ற விவரத்தினை சட்டமன்றம் கூடியவன் அங்கு வந்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதியாக நிரூபிப்பார்கள். அது வடிகட்டிய பொய், உண்மைக்கு மாறான தகவல். மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய உடல்நிலை பற்றிய சந்தேகங்கள் இன்றைக்கு பரவலாக நாட்டு மக்களிடையே அவருடைய இதயங்களிலே இருக்கிறது. அதை போக்க வேண்டிய கடமை ஒரு அரசுக்கு இருக்கிறது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். உறுதியாக ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்படும். உச்ச நீதிமன்றத்தினுடைய தற்போது பொறுப்பில் இருக்கின்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அந்த விசாரணை கமிஷனுக்கு பொறுப்பேற்று விசாரணை செய்து முடிவுகளை நாட்டு மக்களுக்கு அளிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கவர்னர் வித்யாசாகர் ராவை சென்னை வந்ததும் அவரை சந்திப்பேன் என்றும், பொதுமக்களை கிராமம் கிராமமாக வீடு வீடாக சென்று சந்திப்பேன் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இல்லை, அது விசாரணை முழுவதும் விசாரணை கமிஷனுடைய மூலமாக வெளிவரும். உறுதியாக அமைப்போம். அமைக்கப்படும். கவர்னர் அலுவல் பயணமாக வெளியூரில் இருக்கிறார். அவர் வந்தவுடன் சந்திப்பேன். உறுதியாக சந்திப்பேன். பொதுமக்களை வீதி வீதியாக, கிராம கிராமமாக, மாவட்டங்கள் வாரியாக உறுதியாக நான் சந்திப்பேன்.
முன்னதாக சசிகலா அதிருப்தியாளர்களான PH Pandian, KP Munusamy, Maitreyan, Manoj Pandian உள்ளிட்ட சிலர் பன்னீர்செல்வத்தை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர்.